நாளை கியாமத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் ஷஃபாஅத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. மருத்துவமனைகளின் கஷ்டங்களை விட்டும் அதனுடைய செலவினங்களை விட்டும் அலைச்சல்களை விட்டும் நிரந்தரமான பாதுகாப்பை ரப்புல் ஆலமீன் நம்ம அவர்களுக்கு தந்து அருள் புரிவானாக. உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை ஆஃபியத்தை ரப்புல் ஆலமீன் நம்ம அவர்களுக்கு வழங்கி அதில் பரக்கச் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் உறுதியான ஈமானுடன் வாழ்ந்து அந்த ஈமானிலேயே மரணிக்கின்ற பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம்ம அவர்களுக்கு தந்து அருள் புரிவானாக. வாழும் காலம் முழுவதும் அவனுக்கு பிடித்தமான அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான இருவருடைய பொருத்தம் பெற்ற அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய கொள்கையிலேயே நம்முடைய இறுதி மூச்சு இருப்பதற்கும் அதிலேயே நம்முடைய மூச்சு பிரிவதற்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபீகை தந்து அருள் புரிவானாக. மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற கலிமாவை சத்தமாக மொழிந்து ஒதுவுடன் மரணிக்கின்ற பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தையும் ஷஃபாஅத்தையும் நாளை மறுமையில ரப்புல் ஆலமீன் நம் அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜாத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன் என்கிற நல்ல துவாக்களுடன் உங்களின் துவாக்களையும் ஆதரவை தந்தாய் ஆரம்பம் செய்கின்றேன். நான் சுல்தான் இப்ராஹிம் இஸ்மீலா ஹைரில் பரியதி இப்ராஹிம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியாளர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், முதல் வசந்தம். GousE-e-Azam ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நினைவு கூறப்படுகின்ற இந்த மாதம் ரபியுல் ஆஹிர், இதுவும் வசந்த மாதம். இரண்டு மாதங்களுமே வசந்த மாதம். ஒரு மாதம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வோம், அவர்களை துதி பாடுவோம், அவர்கள் மீது உண்டான முஹப்பத்தையும் இஷ்கையும் நம்ம அதிகமாக்கிக் கொள்வோம். இந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையில் வந்த Gouse-e-Azam ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படக்கூடிய முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு தஆலா சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களை பற்றி நினைவு கூறுவோம். அவர்களை தொடர்ச்சியாக வழிமாறலை பற்றியும் பேசுவோம்.